சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. கும்ப ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத பார்ப்போங்க. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதம், மனோரதங்கள் நிறைவேறக்கூடிய மாதம். அது என்னங்க மனோரதம் அப்படின்னா, சாமியிடம் நாம் வேண்டக்கூடிய ஒரு வேண்டுதல், அந்த வேண்டுதல் கைகூடணும்னு வச்சுங்க, அதற்கு கடவுளினுடைய அனுகிரகம் வேணும். சாமி கேட்டவுடனே கொடுப்பாரான்னா கண்டிப்பாக கிடையாது. சில விஷயத்தை கொடுப்பாரு, சில விஷயத்தை தாமதமாக கொடுப்பார். ஆனால் கேட்டதை கொடுப்பார். அதான் கடவுள். உடனே கொடுப்பாரான்னா கொடுக்க மாட்டார், கொஞ்சம் பொறுமையாக கொடுப்பார் கடவுள். இப்போது அதே மாதிரி தான் விஷயம். இப்போது கடவுள்கிட்ட நாம் வேண்டக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள், அது கிரக சஞ்சாரங்கள், அதனுடைய சேர்க்கைகள் ஏற்படும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, மாதம் முழுவதும் ஒரு நபர் வேலை செய்கிறார். ஆனால் அந்த வேலை செய்தவருக்கு மாதம் முழுவதும் ஒவ்வொரு தினமும் அனுதினம் சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு மாதத்தினுடைய இறுதியிலே தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும் இல்லையா? இல்லை, அது மாதத்தினுடைய ஆரம்பம். அது வரைக்கும் வேலை செஞ்சதுக்கு அன்ன அப்போ தான் வேலை கிடைக்கும், அப்போ தான் அந்த சம்பளம் கிடைக்கும்.
அதே மாதிரி தான் கடவுளை நாம் அதிகமாக நாம் கும்பிட்டாலும் நாம் வேண்டக்கூடிய பிரார்த்தனை அவர் நிறைவேற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் உருவாக வேண்டும். அந்த தசைகள், புத்திகள், கோச்சாரங்கள் இது எல்லாம் சேர்ந்தால்தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட பலன் உங்களுக்கு உருவாகுது. கும்பராசிக்காரங்களுக்கு பதினொன்னுல சூரியன், ஆறாம் அதிபதி பதினொன்றில் சேர்கிறார். ஐந்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்கிறாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் கும்பராசிக்காரங்களுக்கு உருவாகுதுங்க. புத்திரஸ்தானாதிபதி பதினொன்றில், பதினொன்றாம் அதிபதி புத்திரஸ்தானத்தில், புத்திர காரகனே குரு தான், அவர் புத்திரஸ்தானத்தில் போகிறார். ரொம்ப அருமை குரு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானாதிபதிக்கு கிடைக்குது. அருமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு செல தொழிலிலே ஏற்படக்கூடிய செலவுகள் குறையும், சம்பளம் உயர்வுகள் ஏற்படும், மனோரதங்கள் ஏற்படும், அதிகப்படியான லாபம் கைகூடும், பல நல்ல வசதிகள் வாய்ப்புகள் உருவாகும் உங்களுக்கு. இன்னொரு நல்லது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசிக்கு வெளியூர் வெளிநாடுகள் போன்ற எண்ணற்ற பயணங்கள் ஏற்பட போகுது. பயணத்தின் மூலமாக பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரங்க நல்லது. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டியது சனி பகவானை கும்பிடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம். ஏன் எள்ளுன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம். சூரிய பகவான்னா கோதுமை, சந்திர பகவான்னா நெல் அல்லது காராமணி. அதே மாதிரி சந்திர பகவான் அது அங்காரகன் அப்படின்னா அவருக்கு ரொம்ப முழு துவரை, புத பகவானுக்கு பச்சை பயிறு, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, சுக்கிர பகவானுக்கு வெண்மொச்சை, ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து, கேது பகவானுக்கு கொள்ளு தானியம். இந்த அடிப்படையில் சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானது, உயர்வானது, அவரை எதை செய்தால் மகிழ்ச்சி அடைவார்னா எள்ளு தானியம் தான். அதனால தான் சனி பகவானுக்கு எள்ளு வச்சு அவருக்கு இந்த தீபத்தை போட வேண்டும். சில பேர் கேட்குறாங்க, சுவாமி இந்த மாதிரி எள்ளு போட சொல்லி எதில் சொல்லப்பட்டிருக்கு? நல்ல எண்ணெயில் தீபம் போடுறோம், சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த எள்ளு தீபம் அப்படிங்கிறது ஒரு யாகத்திற்கு சமமானது. ஒரு யாகம் செய்கிறோம் இல்லைங்களா, அதற்கு சமமானது இந்த எள்ளு தீபம். பொதுவாக ஒரு தீபம் அப்படிங்கிறதும் ஒரு யாகம் அப்படிங்கிறதும் நெருப்பை வைத்து செய்யக்கூடியதான ஒரு பெரிய ஹோமம் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப லிங்க் இருக்குது. இது அடிப்படையில் நம்முடைய யாகத்தில் எப்படி நம்ம நெய்யை விடுகிறோமோ அதே மாதிரி அந்த நெய்யை வைத்து இங்கே தீபம் ஏற்றுகிறோம். நல்லா புரிஞ்சுங்க. அதை இடக்கூடிய அந்த நெய் எப்படி இறைவனுக்கு செல்லுகிறதோ, அதாவது கவாமங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்தச தேவானாம் ஆஜ்யமாகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
காமதேனோ சமுத்பூதம் சர்வக்ரது சம்ஸ்திதம் தேவானாம் ஆஜ்யமாகாரம் அதசாந்தியும் பிரயச்சமே அப்படிம்பாங்க. இந்த தேவர்களுக்கு ரொம்ப பிடித்தமானது என்னன்னா அந்த ஆஜ்யம்னு சொல்லக்கூடிய அந்த நெய். அதனால் அந்த நெய்யை வைத்து யாகம் செய்வது, நெய்யை வைத்து தீபம் இடுவது தெய்வ அனுகிரகத்தை கொடுக்கும். அதே மாதிரி எள்ளை வைத்து தீபம் ஏற்றுவது சனி பகவானின் அனுகிரகம் நிச்சயமாக நமக்கு கொடுக்கும். அதனால் எள்ளு தீபம் போட்டு வாங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.